Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய, குறைவான முதலீட்டில் தொடங்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆன்லைன் பிஸ்னஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன பிஸ்னஸ்ன்னு கேட்டிங்கன்னா T-Shirt design business. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் யூனிக்கான T-Shirt வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. இதை எப்படி நமக்கான ஒரு வாய்ப்பாக மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். T-Shirt design business அப்படின்னா என்ன? இதை சிம்பிளாக சொல்லணும்னா, சாதாரணமாக எம்டியாக இருக்கக்கூடிய டிஷர்ட்டில் கஸ்டமைஸ் செய்யப்பட்ட டிசைன்களை பண்ணி விற்கக்கூடியது. அப்படி என்னென்ன டிசைன்லாம் இதில் இருக்கும்னா, கோட்ஸ், கார்ட்டூன் கேரக்டர்ஸ், ஒரு காலேஜ் இல்லைன்னா ஆஃபீஸ் நேம், ஒரு team name, festival themes, sports design, Tamil slangs designs, இந்த மாதிரி நிறைய ஸ்டைலில் டிசைன் செய்யலாம். பொதுவாக இதுக்கு ஆன்லைனில் டிமாண்ட் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக இதை எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கேன்வா, ஃபோட்டோஷாப், அடாப் இல்லுஸ்ட்ரேட்டர் இந்த மாதிரி சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி நீங்கள் டிசைன் பண்ண முடியும். இதுக்கு சப்ளையர் நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணலான்னா, லோக்கலில் ஏதாவது கார்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் பிளைன் T-Shirt வாங்கிக்கலாம். இதுக்கான பிரிண்டிங் மெத்தட் என்னென்னா, screen printing, heat transfer printing, direct to garment printing, sublimation printing. இதிலெல்லாம் நீங்கள் எவ்வளோ கலர் யூஸ் பண்ண போகிறீங்க, உங்கள் ஆர்டர் வால்யூம், ஃபேப்ரிக் டைப், இதை பொறுத்து நீங்கள் பிரிண்டிங் மெத்தடாக சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதெல்லாம் நீங்கள் எப்படி ஈஸியாக விற்கலான்னா, ஒரு ஆன்லைன் ஸ்டோர் மூலமாக விற்கலாம். ஒரு ஆன்லைன் ஸ்டோர் எப்படி தொடங்கலாம் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் போட்டிருப்பேன், தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்டோரில் விற்கலான்னா Shopify, WooCommerce, Meesho, Amazon, Flipkart அல்லது இன்ஸ்டாகிராம் பேஜ் இது மூலமாக நீங்கள் விற்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் எவ்வளோ முதலீடு தேவைன்னா, நீங்கள் ஒரு பிளைன் T-Shirt வாங்கினீங்கன்னா அதுக்கான காஸ்ட் நூற்றம்பது ரூபாலேருந்து இரநூறுவா வரைக்கும் இருக்கும். உங்களோட பிரிண்டிங் காஸ்ட் ஃபிஃப்டிலேருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கும். நீங்கள் இதை விற்கிறது ஐநூறுரூபாயிலேருந்து எண்ணூறுரூவா வரைக்கும் விற்கலாம். டிமாண்ட் அண்ட் சப்ளை இதை பொறுத்து நீங்கள் உங்கள் விலையை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மூலமாக உங்களுக்கு ஒரு டிஷர்ட்டுக்கு இரநூறுபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக இதுக்கான மார்க்கெட்டிங் எப்படி செய்யலாம்னா, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் ஷார்ட்ஸ் இதில் எல்லாத்துலேயும் ட்ரெண்டிங் டிசைன் அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டு போடலாம். ஒரு காலேஜுக்கோ அல்லது கார்பரேட்டுக்கோ ஒரு பல்க் ஆர்டரை நீங்கள் சப்ளை பண்ணலாம். ஃபெஸ்டிவல், ஒகேஷன், எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா Pongal, Deepavali, Valentine's Day, cricket matches, இது எல்லாத்துக்கும் ஸ்பெஷல் எடிஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு லான்ச் பண்ணலாம். அடுத்ததாக இதுக்கான ஃபியூச்சர் ஸ்கோப் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் சின்னதாக ஆன்லைன் ஆர்டர்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிஸ்னஸ் டெவலப் ஆகும்போது நீங்கள் உங்களோட ஓன் பிராண்ட் ஸ்டோரை உருவாக்கலாம். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பீவாக்குஃப், ஃபுல்லி ஃபிலிமி, ஜூடியோ ஸ்டைல்ஸ் இவங்கெல்லாம் பெரிய பிராண்டு. ஸோ இந்த பிராண்டு மாதிரி உங்களாலையும் வளர முடியும். அடுத்ததாக உங்கள் டிஷர்ட்டை நீங்கள் வெளிநாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அமேசான், எட்ஸி, இபே இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம் மூலமாக உங்களோட டிஷர்ட்ஸை நீங்கள் வெளிநாடுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ், கம்மியான முதலீட்டில் பெரிய பிஸ்னஸாக வளரக்கூடிய T-Shirt design business. So இது மூலமாக உங்களால் ஒரு கிரியேட்டிவ் ஐடியாவை ஸ்டைலிஷ் டிசைனாக மாற்றி ஆன்லைன் மார்க்கெட்டில் உங்களால் விற்க முடியும். உங்கள்கிட்ட ஒரு சரியான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இருந்துச்சுன்னா உங்களால் ஃப்யூச்சரில் மிகப்பெரிய பிராண்டாக மாற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள தகவல் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு mutual fund, இன்சூரன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ப்ராடக்ட் தேவைன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் பயனுள்ள தகவல் இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.